பேசலாமா?
ஆ சொல்லுங்க ஐயா, உங்கள் பேருங்க?
என் பேர் காந்தி அம்மா.
காந்தி அம்மாள்.
ஆ, பாகனேரி.
எந்த ஊர்? பாகனேரி தானா?
ஆமாம்,
சரி, எத்தனை வருஷமா அந்த காளை வளர்க்குறீங்க?
நாங்கள் ஏழு வருஷமாக வளர்க்குறோம்.
ஏழு வருஷமா வளர்க்குறீங்க.
ஆ,
ஒரு காளை, இந்த ஒரு காளை தானா இல்லை வேற காளைகள் வச்சிருக்கீங்க?
இன்னும் மஞ்சட்டு மாட்டுக்கு நிற்கிதுண்ணா நாலு.
வீட்டில் ஒரு நாலு நாலு மாடு நிற்குதா?
ஆ ஆமாம்,
ஆஹா. பேருக்கா காளையோட பேருக்கா?
கருப்பு.
கருப்பு.
ஆ,
கருப்பாக இருக்கிறதுனால கருப்புன்னு வச்சிட்டீங்களா?
சாமிக்கே பேர்.
ஆ, கருப்பு சாமி.
ஆ,
சரி சரி, நல்லது, மகிழ்ச்சி. மற்ற மஞ்சள் வேற என்ன மஞ்சள் போயிருக்கீங்க?
நிறையா மஞ்சட்டுக்கு போயிருக்கோம். கண்டிப்பட்டி மஞ்சட்டுக்கு போயிருக்கிறோம், கண்டரமணிக்க மஞ்சட்டுக்கு போயிருக்கிறோம், கொட்டகுடிக்கு போயிருக்கிறோம், alanganaloor, வெளியில் எல்லா ஊரும் போயிருக்கிறோம்.
ஆ ஆ அவுத்து ஆ alanganaloor போயிருக்கீங்களா?
திருமலை எல்லா ஊருக்கும் போயிருக்கிறோம்.
ஆ,
ஏரியூர்,
எல்லா மஞ்சள் மாடை ஏற்றிட்டு போவோம்.
எல்லா ஊருக்கும் கொண்டு போயிடுறது.
சொக்கநாதரம், கீழக்கோட்டை.
வண்டியிலே கொண்டு போயிருவீங்களா?
இப்போ வண்டியில் போகிறது இப்போ பக்கத்தில் நல்லா பிடிச்சிட்டு வரணும்.
பக்கத்தில் இருக்கிறதுனால நடையா பிடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ம் உள்ளூர்னால பக்கத்தில் பிடிச்சிட்டு வந்தாச்சு.
ஆ, நல்லா நின்று விளையாடுங்களா?
ஆ,
ஆ, ஏதோ புடி பிடிபட்டுருக்கா மாடு? பிடிபட்டது இல்லைல்ல?
மாடு இது வரைக்கும் பிடிபட்டதில்லை.
ஆ,
வெளியூர் போனாலும் நாலு நாள் சென்றாலும் வீட்டுக்கு வந்துடும்.
கருப்பை வீடு தேடி வந்துருவாப்புல.
கருப்பேன் வந்துடுவேன்.
அவுத்து விட்டா தன்னால் வந்துருமா?
எங்கே இருந்தாலும் பேரை சொல்லி கூப்பிட்டோன்னா வந்துடும், வா கருப்புன்னு.
ஆ, நீங்கள் தான் வளர்க்குறீங்களாயா?
ஆ, எனக்கு தான் நிற்கும், பேரங்க மஞ்சட்டுக்கு தான் பிடிப்பாங்க.
ஆ, நீங்கள் எங்கே போனாலும் கூட போயிருவீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
நீங்களும் சேர்ந்து போயிருவீங்க. ஆ
ஒரு ஒரு மஞ்சாட்டுக்கு நான் போகாமல் இருப்பேன், பேரங்க கொண்டு போயிடுவாங்க.
ஆ,
போய் அவுத்து விட்டு பேரங்க வந்தால் வீட்டுக்கு வந்துடும்.
சரி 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 சரி. யார் அவுக்குறது? நீங்களே அவுத்துருவீங்களா இன்னைக்கெல்லாம்?
பேரை அவுப்பேன், நான் கொண்டுக்கிட்டு வந்து கொடுக்குறது.
ஆ, நீங்கள் அவுக்க முடியாது. சரி. ஆ,
கூட்டத்தில் மாடு வரும்னு அதான் நம்ம மாட்டை மட்டும் பார்த்துக்க நிற்க முடியாதுன்னு கொடுத்துட்டு வந்துடுது.
நல்லது நல்லதா நல்லது.
ம்
நிறையா இது மாதிரி காளைகள் வளர்த்து உங்கள் பேரன் பிள்ளைகளுக்கும் அந்த ஒரு ஆர்வத்தை தூண்டிருக்கீங்க.
ஆ ஆ, ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்க்கா. நல்லது, மகிழ்ச்சி.
நமக்கு எந்த ஊர் சாரு?
எனக்கு வந்து ராமலிங்கபுரம் பக்கத்தில் தான், அங்கே தான்.
சாரு சரி. ஆ.
நான் வந்து மஸ்கட்டில் இருக்கிறதுனால. அண்ணா வணக்கம்ண்ணே, உங்கள் பேர்?
ஆ வணக்கம்ண்ணே. என் பேர் சீனிவாசண்ணே.
எந்த ஊருண்ணா?
பானை இருக்கேன்.
பாகனேரி.
ஆ இப்போ துறண்ணே.
காளையோட பேருண்ணா? துறை.
துறை.
ஆ, நல்லா காளை வந்து ரொம்ப அருமையாக வளர்த்துருக்கீங்கண்ணே.
ஆ ஆ ஆ ம் ம்
சூப்பராக இருக்குது காளை பார்க்குறதுக்கு. நெத்தி அழகான நெத்தி சுட்டி. இந்த காளை வந்து எங்கள் வீட்டிலே பிறந்ததா இல்லை
இல்லைண்ணே, பக்கத்து வீட்டில் வாங்கினதுண்ணே.
பக்கத்து வீட்டில் வாங்கினீங்க?
பக்கத்து வீட்டில் ஆ ஆமாண்ணே.
நெத்தி சுட்டி இருக்கவங்க வாங்கிட்டீங்களா? நல்லா அருமையாக இருக்கா காளை.
ஆசைப்பட்டது வாங்கினதுக்கு சின்ன கன்றுலேயே வாங்கினதுண்ணே நாங்கள்.
ஆ, யார் நான் வளர்க்குறது?
ம் நான் மட்டும் தானே வளர்ப்பேன், எனக்கு மட்டும் தான் நிற்கும்.
உங்கள் வீட்டில் யார்? நீங்கள் தான் வளர்க்குறீங்க? உங்களுக்கு மட்டும் தான் நிற்கும்.
ஆ வேறு யாருக்கும் நிற்காது.
எந்தெந்த ஜல்லிக்கட்டுலாம் கொண்டு போயிருக்கீங்கண்ணா?
நாங்கள் ச பிராச்சோலை கண்டுபட்டி
ஆ ஆ,
இது கொண்டு எல்லோரும் கொண்டு போயிடுவோம்.
சுத்துப்பட்டி நடக்கக்கூடிய மஞ்சள் போயிருவீங்களா?
ஆ ஆ இப்போ டாடா சீல ஏற்றிட்டு போங்கண்ணே.
வண்டியில் கொண்டு போயிருவீங்களா இல்லை டாடா ஏசியில் கொண்டு போயிருவீங்க?
ம் ஆ வீட்டுக்கு வந்துடுண்ணே.
அவுத்து விட்டு வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருவீங்களா? அருமைண்ணா, அருமை.
ம் ஆ ரைட்டு.
நல்லது, மகிழ்ச்சி. ஸோ அவுக்கும்போது பார்க்கலாம்.
ஆ ஓகே.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
அங்க உங்க பேருக்கா?
என் பேர் மங்கையர்கரசி.
மங்கையர்கரசி. எந்த ஊருக்குங்கக்கா?
pagneri.
pagneri தானா? காளையோட பேருக்கா?
சபரி, ஸ்ரீ சபரி.
ஸ்ரீ சபரி. நல்லா வளர்த்தீங்க காளை, அருமையா இருக்கு காளை.
ஆ சரி, கிறங்கி
இப்போ கிறங்கி இருக்கு.
கிறங்கிருச்சிங்களா?
ம்
பையன் ஊருக்கு போயிட்டேன்,
ஆ,
நல்லா கொஞ்சம் கிறக்கமா இருக்கா.
அதனால கொஞ்சம் கிறக்கம்.
யார் வளர்க்குறது வீட்டில்?
நாங்கள் தான் சார் பார்க்குறோம்.
நீங்கள் தான் வளர்க்குறீங்களா?
நாங்கள் தான்.
நம்ம நிறையா சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள்லாம் வந்து இந்த காளை வளர்க்குறதுல வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
ம்
நீங்களும் வந்து மங்கையரசி அக்காவும் இந்த காளை வளர்க்குறதுக்கு நல்லா ஆர்வமாக இருக்காங்க.
ம் சரி.
நல்லதுக்கா, மகிழ்ச்சி. பார்க்க களத்தில் பார்க்கலாம்.
ஆ சரி சரி.
நல்லது.
ஏய்.